இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு நவம்பர் 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது. சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல், மூட நம்பிக்கையில போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல், ஒரு ஒரு கிரகத்தின் சஞ்சாரை பொறுத்து, அதாவது ஆண்டு கிரகம் ஆகிய குரு, சனி, ராகுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, மாதம் மாதம் ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறக்கூடிய மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகங்கள் பெயர்ச்சியானாலும் சரி, தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு தாக்கத்தை வருகிற நவம்பர் 2025ஆம் ஆண்டுல இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்க போகிறதுங்கிறது நம்ம துல்லியமான அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்தை மூலமாக நம்ம பார்க்க போறோம். இந்திய வேத ஜோதிடம் மூலமாக பார்க்க போகிறோம். இப்ப பாருங்க, தனுசு ராசிக்கு ராசி அதிபதி வந்து நவம்பர் முதலே பார்த்தீங்கன்னா அதிவக்ரமாக கடகத்துக்கு வந்துடுறார். அதாவது ஏழாம் இடத்துல மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு, ராசியை பார்த்துட்டு இருந்த குரு எட்டாம் இடத்துக்கு உச்சம் பெறுகிறார். இது எது மாதிரி அமைப்பை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டிராவலிங், கொஞ்சம் பண விஷயத்துல கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா வரக்கூடிய செகண்டரி இன்கம், போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் வருது, குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் அமௌண்ட் அடுத்தவங்களோட மணி நமக்கு வருது, ஒரு சுப விரயம் செய்து நமக்கு பணம் வருதுங்கிற மாதிரி நல்ல கேஷ் ஃப்ளோவை கொடுக்கக்கூடிய, இதுவரை தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் செலவுகள், கடன் பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நிவாரணம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இது எப்படின்னா நவம்பர் முழுக்கவே பார்த்தீங்கன்னா குரு அதிவக்ரமாக கடகத்தில் உச்சம் பெறுகிறார். அது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் சனி நாலாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து நிறைய வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக நிறைய லாஸ்ட் 4-5 மந்த்ஸாவே அதிகமான வேலை பளு, ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷனை கொடுக்க கொண்டு இருக்கக்கூடிய சனி இப்போ குருவின் பார்வை வந்து சனி மேல விழுகிறார். ஸோ குரு அந்த சனியோட உக்ரம் வந்து குறையும், கொஞ்சம் வேலை பளு குறையும், கொஞ்சம் மைண்டு செட்டில் ஆகும். முதல்ல இருந்த மாதிரி நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலிங் கொடுக்காது. அது ஒரு நல்ல அமைப்பா தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ராகு மூன்றாம் இடத்திலும் கேது ஒன்பதாம் இடத்திலும் இருந்து அந்த ராகு குருவின் பார்வையிலிருந்து விலகிறார். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம்னா, உங்களுக்கு ராகு குரு பார்வையிலிருந்து விலகி மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் டிராவலிங் அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் சௌரிய குறைவுகள் இருக்கலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உறவுகள் விஷயமாக, இளைய சகோதரர்கள், தந்தையார் விஷயங்கள், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனங்கள், அவங்களோட உடல்நிலையில அக்கறை தேவைப்படக்கூடிய அமைப்புகள் இந்த ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள் கொடுக்குதுங்க. அதே சமயத்துல மாத கிரகம் பார்த்தீங்கன்னா அந்த புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குருவின் பார்வை மாதத்தின் செகண்ட் ஹாஃப்ல வந்து குருவின் பார்வை பெறுகிற மாதிரி அமைப்புக்கு வராங்க, உச்ச குருவின் பார்வை அமைப்பு வராங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைய பருவத்தினர் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு உத்வேகமாக படிக்கக்கூடியது, ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடியது, வேலை நிமித்தமாக நல்லா முயற்சி எடுப்பது, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல கிளியர் பண்ணி கவர்மெண்ட் விஷயத்துல போறவங்க, ஒரு யூனிவர்சிட்டி கிளியர் பண்ணி அடுத்த லெவல் ஆஃப் இது போறவங்க, ப்ரொமோஷனுக்காக சில டெஸ்ட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் வந்து நல்ல பாசிட்டிவான ஒரு உத்வேகம் கிடைக்கக்கூடிய, ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த நவம்பர் 2025 இருக்கு. ஏன்னா உச்சகுருவின் பார்வை அருமையான விசேஷ பலனை கொடுக்கக்கூடியது. சூரியன் மேலே விழுகுது, புதன் மேலே விழுகுது, ஏன் ராஜோகாதிபதி செவ்வாய் மேலே விழுந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான விஷயத்தில் இருக்கிறவங்க, பிசியோதெரப்பி, கேட்ரிங் துறை அது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு விசேஷ ஒரு ரெகக்னிஷன், ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குங்க. ஸோ இடம் சார்ந்த விஷயங்கள், ரியல் எஸ்டேட் அதுல எல்லாம் நல்ல பெனிஃபிட்டுங்க. அதே சமயத்தில் இந்த மாதிரி கிரியேட்டிவ் ஃபீல்டில் ஐடி, சாஃப்ட்வேர், மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன், நல்ல ஒரு இதுவரை கிடைக்காத வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இருக்கு. ஏன்னா உச்சகுருவின் பார்வையில் நம்ம வர்றது வந்து அருமையான விஷயம். ஸோ அதே சமயத்தில் சுக்கிரனும் பாருங்க, 11ஆம் இடங்க லாபஸ்தானத்துல தான் கனெக்ட் ஆகிறார். 6ஆம் இடங்கிற கடன் நோய்க்கு கனெக்ட் ஆகாம 11ங்கிற லாபம் வரும்பொழுது கொஞ்சம் கடன்கள்லாம் குறையக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நான் முதலே சொன்ன மாதிரி குரு வந்து 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடத்தை பார்த்து கொஞ்சம் பண விஷயத்துல வந்து சுணக்கங்களை குறைத்து கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் நல்லா ஒரு கொடுத்து வர வேண்டிய பணம் வந்து சேரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஒரு பக்கம் செலவுகள் இருந்தாலும் வரவுகளும் உண்டுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல இப்போ செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்கு. சூரியன் பார்த்தீங்கன்னா மாதத்தின் செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வை பெறுகிறார். ஸோ என்ன ஆகும், கொஞ்சம் டிராவலிங் மூலமாக ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி வெளிநாடு போகிறது, ஆன்சைட்டுக்கு போகிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி விஷயத்துக்கு போகிறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க அவங்க ஆர்டர்ஸ் ரிலேட்டடாக கஸ்டமரை பார்க்க போகிறது, அது மாதிரி கொஞ்சம் டிராவலிங்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு காங்கிரீட்டான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அமைப்புக்காக நம்ம போகக்கூடிய அமைப்புகள் காட்டுகிறது. இதே மாதிரி சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஷேர் மார்க்கெட் ஸ்டாக்ஸு அதில் ஸ்பெகுலேஷன் இருக்கிறவங்களுக்கு திடீர் லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் பரிபூர்ணமாக உண்டு. ஏன்னா குரு வந்து உச்சகுரு 8ஆம் இடத்துக்கு வருவது நல்லது. இதுவரை சனி வந்து நம்மளை 10ஆம் பார்வையாக பார்த்து மன வருத்தத்தையும் மன சங்கடத்தையும் கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் படிப்படியாக நீங்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 3-4 மாதமாக அதிகமான வேலை பளு, அலைச்சல், ஸ்ட்ரெஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சற்று நல்ல ஒரு ரிசல்ட், இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி சில கேஷ் ஃப்ளோ, எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பணம் வருதல், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து மனசை சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கு. தாயாரின் உடல்நிலையெல்லாம் பிரச்சனை ஆனவங்களுக்கு கொஞ்சம் தாயாரின் உடல்நிலை கொஞ்சம் சரியாக போகிறது. அதே சமயத்தில் ஒரு சுப விரயங்கள் செய்து அது மூலமாக லாபங்கள் எடுத்து இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றது, அது மாதிரி விஷயம். சில பேர்த்துக்கு வந்து நிறைய டிராவலிங், வெளி நாடு வெளி மாநிலத்துலாம் போகக்கூடிய அமைப்புகள், இருக்கிற ஆஃபீஸ் விட்டு அடுத்த ஒரு இடம் மாறக்கூடிய அமைப்புகள், பிஸ்னஸ் இருக்கிறவங்க நல்லா ஒரு புது பிரான்ச்சாக அமைக்கக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி கொஞ்சம் கூட்டு தொழில், புதுசாக ஒரு கூட்டு தொழில் மூலமாக ஆரம்பித்து பண்ணக்கூடிய அமைப்புகள், கூட்டாக செய்யக்கூடிய தொழிலெல்லாம் அதிக லாபம் பெறக்கூடிய அமைப்புகள் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிறதுங்க. இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஒரு கொடுத்தீங்கன்னா உங்களோட ஜாதகம், ஜென்ம ஜாதகத்தை போட்டு அதுல நீங்க என்ன நட்சத்திரத்துல என்ன ராசியில பிறந்திருக்கிறீங்க, அதுல என்ன பாதத்துல பிறந்திருக்கீங்க, என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, அதை வைத்து வரக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு அது யோக தசையா இருக்குதா, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், அந்த தசநாதன் எப்படி ஒரு ஸ்தான பலம், திக்பலம், திருக்பலத்தோட உங்க ஜாதகத்துல இருக்கார், யாரால் பார்க்கப்படுகிறார், யாரால் சேர்க்கப்படுகிறார், எந்த ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த பலன்களையும் இப்ப நம்ம பேசின கோச்சார பொது பலன்களையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய 3 மாதங்கள், அடுத்து வரக்கூடிய 6 மாதங்கள்லாம் உங்களோட வாழ்க்கையில என்ன திசையில் திரும்பக்கூடிய அமைப்புகள் காட்டுகிறது, அடுத்த படலம் எப்படி ஓபன் ஆக போகிறது, எது மாதிரி முடிவுகளை எடுத்து எந்த டைரக்ஷன்ல நம்ம போனோம்னா வெற்றி அடையலாம், தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பண விரயம், அந்த நிதி. ஏன்னா நம்ம இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முயற்சியும் தவறாக செஞ்சிட்டோம்னா அதுக்கு ஒரு விலை கொடுத்துட்டு தான் நம்ம வந்தாகணும். ஏன்னா எல்லாத்துலேயுமே காசு இல்லைங்களா? ஒரு ஆஃபீஸ் எடுக்கணும்னா அட்வான்ஸ் பே பண்ணணும், ரெண்ட் பே பண்ணணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணணும். கடைசியாக அது வந்து நமக்கு சரியாக வரலைன்னா நம்ம ரைட் ஆஃப் தான் பண்ணணும். அதாவது தேவையற்ற ஒரு செலவாக நம்ம எழுதி தான் அதை முடிக்க வேண்டிய அமைப்புகள் இருக்குது. அதனால ஒரு ஒரு முடிவும் துல்லியமாக எடுத்து கரெக்டான டைமில் பண்ணுறோமா, நமக்கு பிராப்தமான விஷயம் தான் பண்ணுறோமாங்கிறது தெரிந்து கொண்டு பண்ணும் பொழுது வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். இது பொதுவான பலன்களே. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.